ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி ஆகணும்னு ஆசை இருக்கும். அது நம்மளுக்கு நடக்கணுன்னா அதுக்காக நம்ம சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். அதை பற்றி தான் இந்த வீடியோ. First tip, walking. உங்கள் டாக்டர் உங்களுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா டெய்லி கொஞ்ச நேரம் வாக்கிங் பண்ணுங்கள். இது உங்களோட பெல்விக் மசில்ஸை ஸ்ட்ராங் பண்ணி உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Second tip, food. Oily food, junk foods இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடேபிள்ஸ், ப்ரோட்டீன் இதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க. இதுதான் பேபிக்கும் மதருக்கும் நிறைய எனர்ஜியை கொடுக்கும். Third tip, exercise and breathing. Doctor உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ப்ரெக்னென்சி யோகா அல்லது லைட் எக்ஸசைஸ் ட்ரை பண்ணுங்கள். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டெலிவரி பெயின் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Fourth tip, water. Daily நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும்.